ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengaitamil. திராவிட கட்சி, திராவிடம்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போலாங்களா? அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அப்ப இருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா, திராவிட கட்சி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு வந்து ஆட்சி பணியில வந்துட்டே இருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் கலைஞர் ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் இப்ப எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு. அது திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி தான் வந்துட்டே இருக்கு. திராவிடம்னா என்ன ஒரிஜினலா? அது எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனா அப்படின்னு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
கண்டிப்பா. திராவிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சவரே வந்து பெரியார் தான்.
திராவிடம்ன்றது தமிழானே?
திராவிடம்ங்கிறது ஒரு தமிழ் வார்த்தை.
ம்.
திராவிடம் அப்படின்னா அது தமிழ் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லணும்.
சுத்தமான தமிழ் வார்த்தை இல்ல.
சுத்தமான தமிழ் வார்த்தை கிடையாது. சுத்தமான தமிழ் நீங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, திராவிடம் அப்படின்றதுக்கு வேலையே கிடையாது.
ஆ.
ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நாலும் சேர்ந்ததுதான் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் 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 அர்த்தம் கூட. இந்த வார்த்தையை ஆரம்பிச்சது பெரியார்.
பெரியார் திராவிடம், பெரியார் தமிழனா?
பெரியார் தமிழன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து வளர்ப்பு தமிழன்னு வேணா சொல்லலாம்.
பிறப்பால தமிழன் கிடையாது.
பிறப்பால் அவருடைய சொந்த ஊரு தமிழ்நாடு கிடையாது.
ம்.
விஜயநகர பேரரசின் படையெடுப்புக்கு பின்னாடி குடிபெயர்ந்த நாயுடு, நாயக்காஸ், அந்த அந்த ஆமா நாயுடு.
ம். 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 அவர் நாயுடுங்களா?
அவர் பேரே வந்து ராமசாமி நாயக்கர் தான்.
அப்படிங்களா?
அப்படி.
ஆ. இப்ப அவருக்கு அப்புறம் அப்படியே கலைஞர் இப்படி வந்துட்டாங்களா? இடையில அண்ணா இருக்காரோ?
ஆமா. அண்ணா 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 தான் ஃபர்ஸ்ட். அண்ணா தானே ஃபவுண்டர், டிஎம்கேவோட ஃபவுண்டர்.
அப்படிங்களா?
இப்ப பெரியாரோட வந்து பயணிக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது கலைஞரும் அண்ணாவும் பாத்தீங்கன்னா பெரியாரோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவரு திராவிட கழகம் ஒரு கட்சி வச்சு, சரி ஒரு இயக்கத்தை வச்சிருக்காரு.
ம்.
அந்த இயக்கம் மூலமா உங்களுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்ச மாதிரி, ஸ்கூல்ல படிச்ச மாதிரி, கேரளால வைக்கம் என்ற இடத்துல வந்து கோயிலுக்குள்ள தலித்துகள்லாம் கோயிலுக்குள்ள கூட்டு போனாரு.
ம்.
அந்த மாதிரி நிறைய போராட்டங்களை வந்து
ம். ம்.
ஈடுபடுத்திக்கிட்டு அதுல வெற்றியும் கண்டிருக்கிறார்.
ம்.
அவரோடு சேர்ந்து பயணித்ததுல அண்ணாவும் கலைஞரும் முக்கியமானது.
இது எப்படிண்ணே ஸ்டார்ட் ஆச்சு? ஃபர்ஸ்ட் எப்படி அவர் இந்த திராவிடம்னு ஒரு பேரை கொண்டு வந்து எப்படி இத கட்சியா உருவாக்குனாரு?
கட்சியா உருவாக்கல.
ம்.
திராவிடம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த நம்ம சவுத் இந்தியன்ஸ் இல்லைங்களா, இப்ப நார்த் இந்தியன்ஸும் நமக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம். ம்.
மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துலயுமே இருக்கு.
ம்.
ஆனா மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துலயும் ஒற்று போற ஒரு விஷயம் தான் திராவிடம். அதாவது தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரமா இருக்கட்டும், பண்பாடா இருக்கட்டும், இந்த தாலி கட்டிக்கிறது, அப்புறம் அந்த மொழி ரீதியா தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
அது தூய தமிழ்ல வந்து ஒத்து போகக்கூடிய ஒரு மொழி தான் வந்து மலையாளம்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப தெலுங்கும் அதே மாரி தான். கிட்டத்தட்ட அதுவும் தமிழ் தமிழ்
இப்ப அவங்கலாம் ஏன் திராவிடம்ன்ற பேரு அவங்க யூஸ் பண்ணல?
அங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. திராவிடம்ன்ற பேர தமிழ்நாட தவிர வேற எந்த ஸ்டேட்லயும், அதாவது திராவிடம்னு அழைக்கப்படுற 4 ஸ்டேட்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கன்னடா 4லயும் நம்ம மட்டும் தான்.
இப்ப இந்த தென் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த 4 ஸ்டேட்லயும் பார்த்தீங்கன்னா, திராவிடம்ன்ற மொத்தமா குறிக்கும்.
மொத்தமா குறிக்கும். அதான் அவ்வளவுதான். அவ்வளவுதானே தவிர திராவிடம்ன்ற திராவிடர் கழகம் பெரியாரு இருந்தப்பயும் சரி, அவரை தொடர்ந்து வந்து அண்ணா, கலைஞர்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச அந்த கட்சி இது திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்க திராவிட திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம்.
அரசியல் ரீதியா வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பவர் வேணும்.
ம்.
நம்ம அந்த அதிகாரம் மிக்க இடத்துல நம்ம உட்காரணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் வந்து பெருசா வந்து காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு ஒரு பார்ட்டி இல்ல.
ம்.
சோ அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம முன்னெடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியை ஆரம்பிச்சு பிற்காலத்துல அரசியல்ல வந்து ஈடுபடுத்திக்கிட்டாங்க.
ம்.
இப்ப கட்சி இன்றைக்கு வரையும் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதே எம்ஜிஆர் வழிமொழிந்து திராவிட கழகத்துல, திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன சொல்றது, ஒரு பிரச்சனை வந்து அதுல இருந்து பிரிஞ்சு வந்துதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
ம். ம். இப்பண்ணே பெரியார்ட்டருந்து பிரிஞ்சு வந்து ஃபர்ஸ்ட்டு திராவிட கழகம். பெரியார்ட்டருந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
அது அண்ணா உருவாக்குனது.
அண்ணா உருவாக்கு.
அண்ணாட்டருந்து பிரிஞ்சு வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகமா? அப்படி கிடையாது.
அண்ணாவின் இறப்புக்கு பிறகு கட்சியில கணக்கு வழக்கெல்லாம் வந்து கேட்கிறப்ப, எம்ஜிஆர் வந்து கணக்கு வழக்கெல்லாம் கேட்கிறப்ப அதுல சில கருத்து வேறுபாடுகள் தோன்றி அதுல இருந்து வெளியே வர்றாரு எம்ஜிஆர்.
ஆ. ம். ம்.
அதற்கு முன்னாடி அவரு அப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் வந்து
இப்ப அண்ணா, கலைஞர். அந்த கட்சியில வேற யாரும் இல்லைங்களா? இவங்க 2 பேரும் மட்டும் தான் பெரிய.
ஏன் நிறைய நிறைய இருந்தாங்க. அன்பழகன் அன்பழகன் தான் வந்து அடுத்த, அதாவது அண்ணாவுக்கு அடுத்தபடியா இருந்தவர் அன்பழகன்.
ஆ. ம்.
ஆனா கலைஞருக்காக அவர் விட்டு கொடுத்தாருன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அவரே வந்து முன்னெடுத்து கட்சியை வந்து தன்வசப்படுத்திக்கிட்டாருன்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
ஆம், நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம்.
அது நெறையா இருக்கு. ம். ஆனா அவரு தான் வர வேண்டியது.
கலைஞர் தான் கட்சியை டேக் ஓவர் பண்றாரு அண்ணாவுடைய இறப்புக்கு பிறகு.
ஆ. ம், ம், ம். இப்ப எம்ஜிஆர் வந்து அது இவர்ட்ட இருந்து சண்டை போட்டு எம்ஜிஆர் வந்து இப்படி ஆரம்பிச்சுட்டாரு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அவர் தனியா ஆரம்பிச்சிட்டாரு.
ம், ம். இப்ப இந்த திராவிடம் என்றால் எல்லாமே சேர்ந்து இருக்கிற அந்த தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் திராவிடம்.
திராவிடம்.
அது எப்பண்ணே ஆரம்பிச்சாங்க?
அதான் அந்த பெரியாருடைய அவங்க 1924ன்னு நினைக்கிறேன்.
சரிண்ணே.
அப்பதான் வந்து இந்த திராவிட கழகம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்ப இருந்து அவருக்கு அவர் அந்த பேரையும் உச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. திராவிடம், திராவிடம், திராவிடம்.
அந்த திராவிடம்னா, அப்ப வந்து தலித் மக்களோட முன்னேற்ற கழகத்த தான் திராவிடம்னு குறிப்பிடுறாங்களா?
இல்ல, அப்படி சொல்லல.
அ,
அது தலித்துகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாது.
அ.
தென்னிந்தியாவுல வாழக்கூடிய மக்கள். அதுவும் இந்த நான் குறிப்பிட்ட அந்த 4 ஸ்டேட் 4 மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம். ம்.
நீங்க இப்ப பார்க்கலாம். கேரளால டிஎம்கே இருக்கு, கட்சி இருக்கு.
டிஎம்கே கட்சி.
டிஎம்கே கட்சி எல்லா ஸ்டேட்லயுமே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
ஆ, ஆ.
பாண்டிச்சேரியில இருக்கு. ஏன்னா அதுவும் தமிழை உள்ளடக்கிய ஒரு மாநிலமா தான் வருது.
ம்.
தொப்புள் குடி உறவுகள் இருக்காங்க.
ம். ம்.
அதனால வந்து எல்லா இடத்துலயும் இந்த அதிமுகவுக்கும் கேரளால அதிமுகவும் இருக்கு, கட்சியே இருக்கு. ஆனா பெரிய அளவுல எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் அவங்க இத சாதிக்கல.
இப்ப சீமான் அண்ணன் பார்த்தாங்க அப்படின்னா, திராவிட கட்சிய ஒழிக்கணும், திராவிட கட்சிய ஒழிக்கணும்னு தான் பேசிட்டே இருக்காரு அதிகமா. ஏன் அவரு ஏன் திராவிட கட்சி ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு? அப்ப திராவிட கட்சின்றது தமிழ் தான, அதுவும் சேர்ந்தால வருது. அப்புறம் என்ன? அவருக்கு ஏன் அத சொல்றாரு?
அதாவது அவரு எப்படி பார்க்கிறாருன்னா, தமிழையும் தமிழனையும் ஒரு வியாபாரமா பார்க்கிறாரு.
ம்.
இப்ப ஒரு சம்பந்தமே இல்லாம தமிழ், தமிழர், இலங்கை தமிழ், இலங்கை தமிழர், இலங்கை தமிழர் இலங்கையில இருக்காங்க. அவங்க அங்க பிரபாகரன், பிரபாகரன் அவரு பேரை சொல்லி தமிழ்நாட்டுல போட்டு வைக்கிறாரு.
ம்.
என் தலைவர் பிரபாகரன்.
இல்ல சுத்தமான தமிழ ஆட்சிய பிடிக்கணும், சுத்தமான தமிழர் ஆட்சிய பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவங்கலாம் தமிழர்களே கிடையாது. பெரியார் மட்டும் தான் தமிழர் இல்ல. மத்தவங்க அண்ணா அவங்கலாம்.
அதாவது நீங்க பிறப்பால, அதாவது பிறப்பால அவங்களோட சொந்த என்ன சொல்றது, பரம்பரை பரம்பரையா தமிழர்களான்னு கேட்டா அவங்க தமிழர்கள் கிடையாது.
ம்.
அண்ணாவும் சரி, அண்ணாவும் சரி, கருணாநிதியும் சரி, யாருமே வந்து அவங்க தமிழை மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்கள் இல்ல.
ம். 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 ம்.
அப்படி யாரும் இல்ல. இப்ப எம்ஜிஆரும் தாய்மொழி தமிழர் கிடையாது. அவரு பிறந்தது வந்து கண்டி, இலங்கையில உள்ள கண்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்க இருந்து இடம்பெயர்ந்து கேரளா வர்றாரு.
ம்.
கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைப்புக்காக வர்றாரு. சிறு சிறு நாடகம் நடிக்கிறாரு, வளர்ந்துடுறாரு.
ம். ம்.
ஜெயலலிதாவும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் அப்படிதான்.
ம்.
அவங்க கர்நாடகா எல்லா பேருக்குமே தெரியும்.
ம்.
அவங்க கர்நாடகத்தை சேர்ந்தவங்க.
ஆமா. ம்.
அவங்க அம்மா மிகப்பெரிய நடிகை.
ம்.
அந்த இதுல வந்து அவங்க அம்மா இங்க தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்து வர்றாங்க.
ம்.
அப்ப இவங்க இங்க தமிழ்நாட்டிலேயே அப்படியே வளர்றாங்க.
அப்ப சீமான் சொல்ற மாரி இப்ப வரையும் பிறப்பால் வந்த தமிழர்கள் யாருமே ஆளது கிடையாதுங்களா?
பிறப்பால் தமிழர்கள் ஆண்டதுன்னா அது சாபக்கேடு. பிறப்பால் தமிழர்கள் யாரும் ஆளல.
<laughs>
அதுதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. அதுதான். நீங்க கேரளா மலையாளத்தை கேரளா எடுத்துக்கங்க.
அ.
கேரளால ஒரு பிறப்பால் ஒரு தமிழனா இருந்து அங்க போய் மலையாளியோட மலையாளியா வாழ்ந்து முதல்வரெல்லாம் ஆன சரித்திரமே கிடையாது.
அ.
ஆந்திராவும் அப்படிதான், கர்நாடகாவும் அப்படிதான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது நடக்கும். மற்ற மொழியில பிறந்து வந்தவங்க, மாநிலத்திலிருந்து பிறந்து வந்தவங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க, கட்சியில சேர்ந்து அவங்க தான் வந்துட்டு இருக்காங்க.
ம். அப்ப சாமானிய ஒரிஜினலா தமிழர்கள் இருக்காங்க தெரியுங்களா? இப்ப யாரும் இந்த பிறப்பால் தமிழர்கள், இல்ல இப்ப இல்ல வாழ்வு தமிழர்கள் அப்படிலாம் யாரும் பிரிச்சு பார்க்கறதில்ல. தமிழர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து வரப்ப, இவங்க இப்ப திராவிடத்தை எதிர்க்கிறது தப்பா? ரைட்டா?
யாரு திராவிடத்தை எதிர்க்கிறா?
சொல்றேன். இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி தானே சொன்னேன். சீமான் தான் ஆரம்பிச்சு வச்சாருன்னு
சீமான் திராவிடத்த எதிர்க்கிறாரு.
ஆ.
அவருடைய கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு 2000 ஒரு 2005 அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சார்ல.
ம். ம். ம்.
இந்த ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் தான் கட்சி நாம் தமிழர்ன்னு ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
அதற்கு முன்னாடி அவரு நெறைய மேடை பேச்சுகள்ல திராவிடர் கட்சி, திராவிட திகால சேர்ந்துகிட்டு சாமி இல்ல, கடவுள் இல்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தது.
ம். ம். பெரியார் கட்சியில அவர் சேர்ந்திருந்தாருங்களா?
ஆமா, அவரு அங்க இருந்தவர் தானே.
ம்.
இப்ப எப்படி முடியெல்லாம் வளர்த்துட்டு இந்த மழையில நனைஞ்ச மேனிக்கு பெரிய ஹிட்லர், சேகுவாரா ரேஞ்சுக்கு கைய இப்படின்னுவாரு, அப்படின்னுவாரு கத்தி பேசி இதே மாரி அப்பயும் பேசிட்டான்.
ம். ம். <laughs> ஆ.
அந்த காணொளிகள்லாம் YouTubeல.
அப்ப திராவிட கட்சிக்கு அவரு ஆதரவா அப்ப பேசியிருக்காரு அவரு.
ஆமா, அப்ப வந்து அப்படி பேசுவாரு.
ம்.
இப்ப வந்து முப்பாட்டன் முருகன்னுவாரு. முப்பாட்டன் முருகன்னுவாரு.
ம்.
மாமிசம் சாப்பிட்டு தான் வந்து நான் மலையில ஏறுவேன் அப்படிம்பாரு.
ம். <laughs>
ஏன்னா என் முருகன் வந்து ஒரு வேட்டை. ஆமா, முருகன் அவரு சொல்றதும் கரெக்ட் தான். முருகன் வேட்டையாடி தான் சாப்பிட்டாரு. சும்மா மலையில வந்து ரசம் சோறா கிடைக்கும்.
<laughs>
அது நம்ம வேற டாபிக். அது நல்லா பேசுவோம் இன்னும்.
அ.
அறுபடை வீடு, படை அறுபடை வீடுன்னா என்ன அர்த்தம்? படை எல்லாமே கேம்ப்.
ம்.
போர் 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 புரிந்த இடங்கள் தான்.
போர் புரிதலுக்காண்டி போனாங்க.
அது அது பாப்பா. ஏன்னா ராமன் காட்டுக்குள்ள தான் இருந்தாரு.
ம்.
அவரு அங்கன்னா பாயாசம் சாப்பிட்டாரா?
இல்ல இப்ப இல்லண்ணே, இப்ப மேக்ஸிமம் நம்மளோட கருத்து எப்படி இருந்ததுன்னா, அப்ப திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தைனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நல்லதுதான்.
கிடையாது. நல்லதுதான்.
திராவிட கட்சின்னு அவங்க பேர் வச்சதுக்கு காரணமும் நல்லதுதான்.
அவங்களோட பார்வையில நல்லது. என்னைய நீங்க தனிப்பட்ட முறையில என்ட்ட கேட்டீங்க அப்படின்னா, மத்த மாநிலங்கள்ல வந்து இத பெருசா வந்து உயர்த்தி பிடிக்க மாட்றாங்க.
அ. ம்.
நாங்கள் திராவிடம், திராவிட கட்சிகள், திராவிடம், தமிழர்களும் எங்களோட சகோதரர்கள் தான் அப்படின்லாம் கிடையாது. இங்க ஈழத்துல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போதும், குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்கலாம் துடி துடித்து செத்தப்பயும் கூட தமிழ்நாடு தான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. எத்தனையோ பேரு தீ குளிச்சாங்க. ஒருத்தர் தீ குளிச்சாரு முத்துக்குமார்னு ஒருத்தர், செங்கொடின்னு ஒரு ஒரு சகோதரி ஒருத்தவங்க தீ குளிச்சு இறந்தாங்க. இந்த மாதிரி நிறைய.
தமிழர்கள் மட்டும் தான் போராட்டம் பண்ணாங்க.
ம். தமிழர்கள் தமிழ்நாட்டுல மட்டும் தான் போராடினாங்க. தமிழ்நாட்டு போராட்டம் இருந்துச்சு.
அப்ப அந்த திராவிட கட்சியிலே ம்.
அப்ப அப்ப நீங்க அந்த திராவிடத்த பயங்கரமா எதிர்க்கிறார்ல சீமான்.
ஆமா. அ.
இறுதிக்கட்ட போர் நடந்துகிட்டு இருந்தப்ப எங்க இருந்தாரு? எங்க வந்து மேடை போட்டு பேசியிருந்தாரு? அவர் விஜயலட்சுமி கூட வீட்ல இருந்தாரு.
ம். <chuckles>
மாமன் கெட்டவன் இல்ல, கேடு கெட்டவன் அதெல்லாம் வீடியோலாம் இங்க சீமான பத்தி கேட்டதுனால நான் சொல்றேன். இது எல்லாமே வந்து இருக்குது.
அ. ம்.
YouTubeலயே இருக்குது.
ம்.
இதெல்லாம் யாரு வேணாலும் பார்க்கலாம். இறுதிக்கட்ட போர் நடந்துகிட்டு இருந்தப்ப கலைஞர் ஐயா கலைஞர் கூட உண்ணாவிரதம் இருந்தார். 1 மணி நேரமோ என்னமோ 1 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தாரு.
ம்.
இந்த சீமான் அப்பல்லாம் சீமான்னா யாருன்னே தெரியாது.
ம். அப்ப யார் ஆட்சி காலம்?
இவர் ஒருவேளை போருக்கு அங்க போயிருப்பாரு, விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப யாருண்ணே ஆட்சி நடத்திட்டு இருந்தது யாருண்ணே அப்ப?
கலைஞர், கலைஞர்.
கலைஞர். அதனால அவர் போராட்டம் பண்ணியிருக்காரு.
ஆமா. அதாவது அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. விடுதலை புலிகள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப இலங்கையில பிறந்த எம்ஜிஆர்?
எம்ஜிஆர் இல்லன்னா இலங்கையும் கிடையாது, இலங்கை தமிழர்களும் கிடையாது. அந்த தமிழீழ விடுதலை புலிகள்ன்ற ஒரு இயக்கமும் தோன்றியிருக்காது.
ஏன்?
என்ன?
ஏன்னா மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு 2 கோடி ரூபாய் அந்த காலகட்டத்துல 2 கோடி ரூபான்றது பெரிய விஷயம் 1980ஸ்ல.
ம்.
கேட்டோன்னே எவ்வளவு தம்பி வேணும்னு கேட்டதுக்கு 2 கோடி ரூபாய் வேணும்னு 2 கோடி ரூபாய் உடனே தன்னோட சொந்த பணம், மத்த பணம் சொந்த பணத்தை எடுத்து கொடுத்தாரு.
ம். ம்.
அதை வச்சுதான் நிறைய ஆயுதங்கள் வாங்கினாங்க, இயக்கத்தை பெருசுபடுத்தினாங்க, இப்படி வளர்ந்தாங்க.
ம். ம்.
அதனால எம்ஜிஆர் இல்லாம தமிழீழத்தை பத்தி பேசவே முடியாது.
ம்.
ரொம்ப என்ன சொல்றது, நல்ல பற்று, அதிகமான பற்று உடையவர்.
ம். அப்ப எம்ஜிஆர் இலங்கையில தான் பிறந்திருக்காரு. அப்ப அவர் தமிழனா?
மலையக தமிழர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
மலையக தமிழர்,
இலங்கை தமிழர். அதோட சேர்ந்தவங்க தான்.
இலங்கை தமிழர் இல்ல, இலங்கை தமிழர் கிடையாது, இலங்கை தமிழரும் கிடையாது.
ஆ.
மலையக தமிழர் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
மலையக தமிழர்னு கூட வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு குடிபெயர்ந்தவர் தான்
ம்.
எம்ஜிஆர் வந்து தமிழர்களுக்கு செஞ்சு நான் நிறைய நல்லது.
அப்ப திராவிடன்ற பேர் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால யாரு எது உச்சரிப்பதுனாலயோ, இல்ல அந்த கட்சி பேர யார் வச்சுக்கிறனாலயோ, விஜயகாந்த் கூட, ஆமா, விஜயகாந்த் அவரு கூட அந்த கட்சி பேர் தான் வச்சாரு.
ஆமா, விஜயகாந்த் கூட பாத்தீங்கன்னா அவருக்கு தாய்மொழின்னு பார்த்தா அவரு தெலுங்கர் தான்.
ஆ, ஆ.
ஆனா அவர் மாதிரி தமிழ் தமிழ்ன்ற பேர் அதிகமா உச்சரிச்சது வேற யாரும் கிடையாது.
ம். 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 ம்.
நடிகர்களை பொறுத்த அளவுக்கு அரசியல்வாதிகள் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படி பேசணும்.
ம்.
தமிழ் மேல அதிக பற்று உடையவர். தன்னோட படத்துக்கும் கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சவர், தன் பிள்ளைக்கும் விஜய பிரபாகரன் பேர் வச்சவர் விஜயகாந்த்.
ம். ம். ம்.
நம்ம வந்து அவர் வந்து நமக்கு ஒதுக்கியே பார்க்க கூடாது.
இல்லண்ணே, இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றபடி பார்த்தீங்க அப்படின்னா, அப்ப திராவிட கட்சி வச்சிருக்கவங்க எல்லாருமே பிறப்பால் தமிழர் கிடையாது. பிறப்பால் தமிழர்கள யாருமே திராவிடம்னு பேர யூஸ் பண்ணது கிடையாது கட்சி பேர்ல. சரிங்களா? இப்ப vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். vijay பாத்தீங்களா, ரொம்ப நேர்த்தியா பேர் வச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்.
சி ஆமா. ம்.
அதை பாராட்டுறேன்.
திராவிடம்னு ஒரு வார்த்தைய யூஸ் பண்ணவே இல்ல.
யூஸ் பண்ணல.
சரிங்களா? அதே மாரி தான் சீமான் கட்சி வச்சிருக்காரு.
சீமான் கட்சி வச்சிருக்காருன்னு சொல்லாதீங்க. அவரு
அண்ணே, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில சீமான பிடிக்காம இருக்கலாம்ண்ணே.
இல்ல, எனக்கு தனிப்பட்ட முறையில சீமான ரொம்ப பிடிக்குமே. அவர் எடுத்த பாஞ்சாலங்குறிச்சி படம் தான் நான் ரொம்ப விரும்பி பார்த்திருக்கேன்.
ம்.
ரொம்ப பிடிக்கும். தம்பின்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு.
ஆமா, ஆமா.
ரொம்ப அருமையா எடுத்திருப்பாரு.
மாதவன் நடிச்சிருப்பாரு.
சிறந்த இயக்குனர்னு கூட சொல்லலாம்.
ம்.
எனக்கு அவரு மேல தனிப்பட்டு எனக்கு பெருசா வந்து அவர் மேல கோபம்லாம் கிடையாது. இந்த தமிழர் இப்ப கூட ஈரோடு தேர்தல்ல கூட போய் அருந்ததியர்கள்லாம் வந்தேரிகள் அப்படின்னு வந்து ஏறுனா என்ன, அதான் உனக்கு தேவை என்ன?
ம்.
அவன் வந்துட்டான், அங்க வளர்ந்துட்டான், நீ சாப்பிடறதான் நான் அவனும் சாப்பிடுறான். அவன் உன்கிட்ட எதுவும் சாப்பாட்டு வந்து நிக்கிறானா?
ம்.
கஷ்டப்பட்டு எல்லா எந்த சமுதாயமா இருந்தாலும் உழைக்கிறான், சாப்பிடுறான்.
ம்.
நீ எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னா, ஏய், எல்லாருமே வந்தேரி தான். தமிழ்நாடு நம்ம முன்னாடி முன்கட்டத்துல வந்து நம்ம ஆப்பிரிக்கால இருந்து பிரிஞ்சு வந்திருக்குது கண்டமே.
ம்.
அப்ப வந்து நான் ஆப்பிரிக்கா அப்படி கிடையாது இல்ல.
<laughs> சரி, ஓகே.
ஆ. ஒரு ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்.
ம்.
விஜயநகர பேரரசோட படையெடுப்பு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லிட்டே போலாம். திருமலை நாயக்கர் நிறைய வந்திருக்காங்க. வந்தபோது அவங்களும் சேர்ந்து வந்திருக்காங்க.
ம்.
அவங்க யாரும் கெடுக்கலையே.
திராவிடம்ன்ற பேர்னால எந்த பிரச்சனையும் கிடையாது யாருக்கும்.
பிரச்சனையே கிடையாது. ஆனா உருவாக்குறாங்க.
அது இவங்க தான் பிரச்சனைய உருவாக்குறாங்க. திராவிடன் கட்சி வந்து அந்த பேர் வந்து யாரு வேணா யூஸ் பண்ணலாம். தென் மாவட்டங்கள்ல இருக்கவங்க, தென் மாநிலங்கள்ல இருக்கவங்க யார் வேணா யூஸ் பண்ணலாம்.
தென் மாநிலங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து அத வந்து இனிமேல் திராவிடம்னு பேர் வைக்கிறத வந்து எல்லாரும் இதாயிட்டாங்க. எல்லா பேருமே அதை குறைச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா நிறைய நிறைய காணொலிகள் பாரிசாலன் நண்பர் அவரு கூட பேசியிருக்காரு.
ம்.
என்ன திராவிடம்னா என்ன அப்படின்னு. திராவிடம்ன்ற சொல்லுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேனே தவிர மத்தபடி எனக்கு திராவிடம் பிடிக்காது அப்படின்லாம் கிடையாது.
ம்.
எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து தானே எல்லாம் இருந்தா நல்லது.
சேர்ந்து இருக்கிறதோட இதான் திராவிடம்.
ஆமா. ஆனா இப்ப அவங்க மற்ற மாநிலங்கள யூஸ் பண்றது இல்ல அந்த வேர்ட.
ம்.
அதனால நானுமே வந்து திராவிடத்துக்கு பெருசா சப்போர்ட் பண்ணல.
யூஸ் பண்ண வேணாம். அது எதுக்கு அப்படின்னு தான்.
யூஸ் பண்ண வேணாம். ம். இப்ப அவ்வளவுதான். யூஸ் பண்ண வேணான்றதான்.
அப்ப இவங்க இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சு வரவங்க இவங்கெல்லாம் வச்சிருக்க பேரு திராவிடம் சேர்க்காம வச்சா ரொம்ப நல்லதுதான். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்ல.
பெரியார் திராவிட கட்சின்னு ஆரம்பிச்சாரு. சரிங்களா? திராவிடன்ற பேரை வச்சு ஆரம்பிச்சாரு.
திராவிட கழகம்.
அவர் தமிழர் கிடையாது.
ம்.
சரிங்களா? அண்ணா ஆரம்பிச்சாரு.
ம்.
அவரும் தமிழர் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் கலைஞர் அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு வந்தார்.
தலைவர்.
அவர் தமிழனா?
ஆமா. இல்ல.
அவரும் தமிழர் கிடையாது.
கிடையாது.
பிறப்பால் தமிழர் கிடையாது.
கிடையாது.
விஜயகாந்த் திராவிடம் பேரை கட்சியில யூஸ் பண்ணார். அவரும் தமிழனா?
இல்ல.
அவரும் பிறப்பால் தமிழர் கிடையாது.
தமிழர். பிறப்பால் வளர்ப்பு.
வளர்ப்பால் தான் தமிழர். சரிங்களா? vijay அந்த பேரை யூஸ் பண்ணல.
ம். ம்.
அவர் தமிழனா? தமிழர்.
vijay கண்டிப்பா தமிழர்.
தமிழன்.
ம்.
ஓகேங்களா? அப்ப தமிழன் அந்த பேரை யூஸ் பண்ண மாட்றான்.
ஏன்னா vijay.
சரிங்களா? தமிழை தவிர மத்த எல்லா பேருமே அந்த பேரை யூஸ் பண்றாங்க. இதைத்தான் சீமான் அண்ணே சொல்றாரு.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஓகே நண்பர்களே, பார்ப்போம். அடுத்து நம்ம வீடியோல உங்களுக்கு என்ன விஷயங்களை பத்தி எதுவும் தெரியணும் அப்படின்னு சொன்னா எங்க சேனல்ல கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணனை வச்சு நாங்க.